Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இனி என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் என்னுடைய லைஃப்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. அப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க காவேரி. அப்போ அங்கே ஒரு சாமியார் வராங்க. உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட குழப்பம் இருக்குமா, ஆனால் இது எதுக்குமே நீ கலங்கி நிற்கக்கூடாது. உன்னுடைய எதிரிங்க உன்னுடைய வீக்னஸ் ஏதோ அதை பார்த்து வந்து உன்னை காயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உனக்கு எப்பவுமே பக்க பலமா உனக்கு துணையா வந்து எப்பவுமே உன்னுடைய புருஷன் உன் கூட இருப்பான். நீ எதை நினைச்சும் கவலைப்படாம இரு. உன் மனசுல இருக்க குழப்பம் எல்லாத்துக்குமே உன் புருஷன்கிட்டயே விட இருக்கு. எதா இருந்தாலும் நீ உன் புருஷன்கிட்ட போயிட்டு கேளு. உன் குடும்பத்துக்காக எல்லா விஷயம் பண்ற நீ உன்னுடைய வாழ்க்கையை பத்தி மட்டும் நீ கவலைப்படாம ஏதோ ஒரு விஷயத்தினால நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனா அந்த வாழ்க்கை உனக்கு கடவுள் கொடுத்த வரம். அந்த வரத்தை நீ எக்காரணத்து கொண்டும் எதுக்காகவும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சாமியார் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப காவேரி சாமியார் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நினைச்சு வெண்ணிலா வந்தா என்ன, விஜய் என்னுடைய புருஷன், எனக்காக என் புருஷன் இருக்காரு, அவர் கண்டிப்பா என்னை விட்டு போக மாட்டாங்க, எந்த வெண்ணிலா வந்தாலும் எனக்கு அப்புறம் தான் விஜய்க்குன்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமா டீப்பா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த தொடர்ந்து பிரமவை முடிச்சிருக்காங்க.